ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இப்போ நம்ம என்ன லொக்கேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சி டு மதுரை நேஷ்னல் ஹைவேஸில் ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டியாக அமைக்கப்பட்டது நம்ம பிரம்மாண்டமான டவுன்ஷிப். திருச்சியில் உருவாகி கொண்டிருக்கும் ஏசியாவின் மிகப்பெரிய பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து 10 நிமிட பயண தூரத்தில் மிக அற்புதமான டவுன்ஷிப். உயர்தர வாழ்க்கை சூழலுடன் டிடிசிபி அண்ட் ரெரா அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகள். நமது டவுன்ஷிப் அருகில் பஞ்சப்பூர் new bus stand, Kallikudi market, IT park, government polytechnic college, Saint Patrick's matriculation school மற்றும் சாரநாதன் காலேஜ் அமைந்துள்ளது. மனையின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான concrete roads, LED street lights, children's play area, walking track, mini badminton court, mini tennis court, open gym இது போன்ற ஏகப்பட்ட அம்னிட்டிஸோட அமைக்கப்பட்டது. நமது டவுன்ஷிப் குறுகிய காலத்தில் 100% மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். மனை என்கின்ற விதை வாங்கி பணம் என்கின்ற மரம் வளர்ப்போம். போட்டி நிறைந்த இடத்தில் உங்கள் கனவு மனையை பார்வையிட்டு பதிவு செய்ய உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம்.